ஏசாயா 59:21. உன்மேல் இருக்கிற என் ஆவியும் நான் உன் வாயில் அருளிய என் வார்த்தைகளும் இது முதல் என்றென்றைக்கும் உன் வாயிலிருந்தும் உன் சந்ததியின் வாயிலிருந்தும் உன் சந்ததியினுடைய சந்ததியின் வாயிலிருந்தும் நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இது எனக்கு அவர்களோடு இருக்கும் என் உடன்படிக்கை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. முதலாவதாக தேவன் தருகிற வார்த்தை என்னவென்றால், உன் மேல் இருக்கிற என் ஆவி. ஹல்லேலூயா. உன் மேல் இருக்கிற என் ஆவி. இது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு புதுசாக தருகிற ஒரு காரியம் அல்ல. கர்த்தர் உறுதிப்படுத்துகிற ஒரு காரியம் என்றால், உன் மேல் இருக்கிற என் ஆவி அது நீங்குவதில்லை. ஆமென். ஆவி என்று சொல்லும் பொழுது பரிசுத்தாவியானவர் மாத்திரமல்ல, அதுவும் அதில் அடங்கி இருக்கிறது. ஆனால் மிக முக்கியமாக இந்த கான்டெக்ஸ்டை பார்க்கும் பொழுது தேவன் இந்த இஸ்ரவேல் ஜனத்துக்கு கொடுக்கிறதான இந்த வாக்குத்தத்தம் என்னவென்றால், உன்மேல் இருக்கிற என் ஆவி நீங்குவதில்லை. அப்படி என்றால் அவருடைய பிரசன்னத்தை அவர் சொல்லுகிறார், உறுதிப்படுத்துகிற தேவன், நான் உங்களோடு இருக்கிறேன், அது நீங்குவதில்லை, நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை என்று கர்த்தர் அங்கே உறுதிப்படுத்துகிற ஒரு காரியம். ஹல்லேலூயா. எவ்வளோ ஒரு மகிமையான காரியம் அது. தேவன் அவருடைய ஆவி, அவருடைய பிரசன்னம், தேவனுடைய பிரசன்னம் நம்ம அனைவரோடும் ஒவ்வொருவரும் இருக்கிறது. நம்முடைய வாஞ்சை என்னவென்றால், தரிசனத்தை மேல் நோக்கி பார்த்து கர்த்தர் மேல் நம்ம நோக்கத்தை செலுத்திவிட்டு ஒரு புதிய ஒரு பாதைக்குள், புதிய தரிசனத்துக்குள் நாம் நுழைகிறோம். ஆமென். ஆனால் கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார் என்னவென்றால், உன்மேல் இருக்கிற அந்த ஆவி, இவ்வளவு நாள் எப்படி கர்த்தர் நடத்தினாரோ, எப்படி அவருடைய பிரசன்னம் இருந்ததோ, அவர் ஆவி இருந்ததோ, அது தொடர்ந்து நம்மளோடு கூட இருக்கும். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, நான் இருந்து நடத்துவேன் அப்படின்றத கர்த்தர் அங்கே உறுதிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. ஒரு புதிய தரிசனமா இருந்தாலும் தேவன் அதே ஆவி, தேவன் அதே பிரசன்னம் நம்ம ஒவ்வொருவரோடும் இருந்து நம்மை வழிநடத்துகிறது அப்படின்றதை கர்த்தர் அங்கு உறுதிப்படுத்துகிறார். நாம் தனிமையா இல்லை, தேவனோடு கூட நாம் இந்த புதிய ஆண்டிற்குள் நுழைகிறோம். எவ்வளவு ஒரு பெரிய பாக்கியம். இரண்டாவதாக அவர் சொல்லுகிறது, உன் வாயில் இருக்கிறதான என் வார்த்தை. ஆமென். ஹல்லேலூயா. உன் வாயில் நான் அருளிய என் வார்த்தை, அதுதான் ரொம்ப முக்கியம். தேவன் அவருடைய வார்த்தையை நம்முடைய வாயில் அருளுகிறார். மனிதருடைய வார்த்தையெல்லாம் மாறிடும், எல்லாமே ஒரு விசித்திரமா இருக்கும். மனிதருடைய வார்த்தை இன்னைக்கு ஒன்று பேசுவாங்க, நாளைக்கு ஒன்று பேசுவாங்க, மாறிக்கிட்டே இருப்பாங்க. மனிதர் வார்த்தையை நாம் பற்றிக்கொள்ள முடியாது. ஆனால் தேவனுடைய வார்த்தையை நாம் பற்றிக்கொள்ளும் பொழுது அது ஒரு மகத்துவமான ஒரு காரியமாய் நமக்கு மாறும். ஆமென். கர்த்தர் இங்கே என்ன உடன்படிக்கை பண்ணுகிறார், என்ன வாக்குத்தத்தம் தருகிறார் என்றால், நான் அருளும் என்னுடைய வார்த்தை நீங்குவதில்லை. உன் வாயில் நான் அருளிய என் வார்த்தை நீங்குவதில்லை. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஒரு ஸ்லாக்கியம். தேவனுடைய வார்த்தை வாயில நாம் ஏந்தினவர்களாய், அவருடைய வார்த்தை வீண் வார்த்தைகளோ வெட்டி கதைகளோ அல்ல. இனிமேல் யார் எது சொல்ல ஐயோ இப்படி அப்படி என்று பலதரப்பட்ட செய்திகளோ டாக்டரின்ஸோ மற்ற காரியங்கள் எல்லாவற்றையும் உதறி போட்டு, ஆண்டவரே நீர் உம்முடைய வார்த்தை என்ன, அந்த வார்த்தை பேசுகிற ஜனமாய், அந்த வார்த்தை கேட்கிற ஜனமாய், அந்த வார்த்தையை வேரூன்றி காணப்படுகிற ஜனமாய் நாங்கள் இருக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய வாஞ்சை அப்படின்னு தேவனுடைய வார்த்தையை பற்றி கொள்ளுகிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். ஆமென். இதோட முக்கியமான காரியம் என்னவென்றால், இது ஒரு ஜனத்துக்கோ ஒரு சந்ததிக்கு மாத்திரமல்ல, உன் மீதும் உன் சந்ததியின் மீதும் உன் சந்ததியின் சந்ததியின் வாயிலிருந்தும் அது நீங்குவதில்லை என்று கர்த்தர் சொல்கிறார். அல்லேலூயா. அது நீங்குவதில்லை. அதுதான் தேவனுடைய வாக்குத்தத்தம். எதுவுமே நீங்காது. பயப்படாதீங்க. என்ன நடக்குமோ எப்படியோ என்று பயப்படாதீங்க. It will continue. The same the Lord who has led you so far, the same God who led you so far will lead you thus. அதுதான் தேவனுடைய வாக்குத்தத்தம். ஆமென். இது ஒரு வாக்குத்தத்தம் மாத்திரமல்ல. மூன்றாவதாக மிக முக்கியமான காரியம் என்னவென்றால், இது ஒரு உடன்படிக்கை. நம்மோடு தேவன் செய்கிற ஒரு உடன்படிக்கை. இஸ்ரவேலோடு தேவன் அதை செய்தார். நம்மோடும் கூட அந்த உடன்படிக்கை நிலை நிற்கிறது. என்னவென்றால், என்னுடைய ஆவி, என் பிரசன்னம் உன்னோடு கூட இருக்கும். உன்னோடு கூட இருந்த அந்த பிரசன்னம் தொடர்ந்து உன்னோடு கூட இருக்கும். நான் உன் வாயிலே வைத்த என்னுடைய வார்த்தைகள் நீங்காது, தலைமுறை தலைமுறையாக நீங்காது. It will continue. இது என்னுடைய உடன்படிக்கை. இந்த மூன்றையும் கையில பிடித்து கையிலேந்தினவர்களாக இந்த புதிய ஆண்டிற்குள் நம்ம அடியெடுத்து வைக்கும் பொழுது நிச்சயமாக தேவனுடைய மகத்துவமான காரியங்களை நாம் காண முடியும். அல்லேலூயா. ஒரு புதிய தரிசனத்தோடு, ஒரு புதிய ஒரு எதிர்நோக்கோடு ஓடுகிற ஒரு ஜனமாய் நாம் காணப்படுவோம். ஆமென். இதுதான் தேவன் நமக்கு தருகிற வாக்குத்தத்தம். எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறீர்கள்? கர்த்தர் செய்ய நினைக்கிறது யாரும் தடை பண்ண முடியாது. ஆனால் தைரியமாக இருங்க. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். Happy New Year 2026 to every one of you. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.